ரிமாண்டு செய்யிருவாங்களே சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகை நேரி பிரதாப் வெள்ளையத்து தேவர் பி ஆர் பி குரூப் சுபாஷ் காலை

பாகனேரி பிரதாப் வெள்ளையப்ப தேவ டி ஆர் விக்ரோப் சுபாஷ் காலை அந்த காலைகளை எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் இலங்கை மாவட்டம் ஐந்து நிலை நாடு சிங்கம் சிங்கம்பிடாரி கோவில்பட்டிசி மருதி ஐயன்னார்கள் வீரர்கள் மிக துப்பிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார் வெல்லப் போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களின் காலை வெறிச்சாக படுத்துங்கள் எங்களில் இரவோசை பாவை வாழ்க்கோட்டை நாடா ஐந்து நிலை நாடா என பொறுத்திருந்து பார்ப்பார் யார் என்று

அமீரசுகள் சார்பாக பின்னாடு போற்றி முலாரம் சுட்டப்படுகின்றது வேறு எங்கு நொறுங்கி வீட்டன கால எங்கள் கடந்து வீட்டனா சிறப்பு பரிசில வருவதற்காலையில் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரவ சிறப்பான கால யார் புமிக் க வீரகளா ஆற்றை மிக்க கால யாருபவி க வீரகளா அரிகாலையா அல்லை வண்டவை மதுரை மாவட்டேர்வ நினைவாக குமார் அந்த காலையை நிறுவதற்காக சேரும் நாடு கொங்கம்பட்டி

பாகை வால்தோட்டை நாடு பாகுதரி பிரதாப் வில்லையப்பத் தேவர் பி ஆவிக்குரம் சுபாஸ் காலை அந்த காலை என்னை எப்படி மடக்கிய வீர வெற்றிய நோக்கோடு வளம் வந்து போட்டிருக்கின்றா வீரர்கா சிவகங்கை மாவட்ட ஐந்து நிலை நாடு சிங்கன் விடாய் கோவைப்பட்டி ஸ்ரீ மருதிய ஐயனார் குழு வீரர்களும் மிக திட்டிப்புடன் வளம் வளந்து கொண்டே இருக்கின்றார வனத்து வனவிலை வடமாக துடைத்து வாஷ்பு எண்ணு மாமை நாராக துடைத்து காலையின் கழுத்தியை திணைத்து உறவினக்களை ஓட்டு ஆடு மாட்டோமே இதுதான்

கரட்டில் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது பெண் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றனர் சிறப்பித்ததற்காக வருகை தந்திருக்கின்ற பாகை வாழ்க்கோட்டை நாடு நகரம் பட்டி வாழ்க்கை வேலனும் வினோத் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழார சூட்டப்படுகின்றது பெக்கூர் அண்ணன் அருணாச்சலம் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள் நேரங்கள் நெருங்கி விட்டனங்கள் கடந்த வீட்டில பரிசுத்தவர் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை மண்ணி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காலையா இல்லை கருவத்தை கர்ணம் கொண்டு திமிழில் மொத்தம் பதிக்க வந்த ஒன்பது வீர காலா கடுமையான போட்டியிலே வெல்வது யார் வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்வா மாவட்டம் என்றாலே வட மஞ்சி

வளமர்கள் சிவகங்கை மாவட்டம் ஐந்து நிலை நாடு பிடாரி கோவில் பற்றி ஸ்ரீ மருதி ஐயன் வீரர்களும் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த வலிமையான போட்டியிலே சட்டமிட்டு ஆடுகின்ற காலையா அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா வீரர்களே

மருங்கிப்பட்டி தருமராஜ் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார் நெருங்கி விட்டன காலங்கள் அறந்துவிட்ட கால களம் உழைத்து விடப்பட்டு

சமயத்திலே வெல்வதியா வெல்ல போவதியா சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு வர வந்து கொண்டிருக்கின்ற சாலை சிவகங்கை மாவட்டம் சிங்க மினாரிக்கு அருகாமையில் இருக்கின்ற மருவிப்பட்டி தொழிலதிபர் ஆப்பிள் உராஜான் சார்பாக பாகை வால்கோட்டை நாடு பாகை நேரி பிரதாப் வெள்ளையப்ப தேவ பி ஆர் டி குரூப் சுபாஷ் காலை அந்த காளையினை அடக்கியே வீரோமன ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நெஞ்சி இருக்கும் தன் கையில் கண்டு அஞ்சாத வீரர்கள் நிகருக்கு நிகர் நேருக்கு நேர் பேயாக உடல் சற்றும் தேயாமல் சுற்ற சத்தம் ஓயாம ஒழிக்க வீராதி வீரனை இவல்ல வென்றெடுப்ப வரலாற்றை பெயர் சொல்ல என கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகந்தை மாவட்டம் மைந்து நிலை நாடு சிங்க பிடரி கோவில்பட்டி ஸ்ரீ மருகி ஐயனார் உள்ள வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பாகநெறி வெளிகரட்டு நாயகன் வைரவாதரூப் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐம்பத்தி ஒன்று சிறப்பு பரிசு அருமாரை வரைய கூட்டுள்ள மருங்கி பரி அவர்களை விழா சார்பாக வர்ல வர்ல என்போர் உறவிக்கப்படுகின்றார்கள் இந்த மாடு சிறப்பு பரிசாக தியாகத்தில் வெளிவரும் நாயகம் வைமா குருப்பு சார்பாக ஒன்றல்ல ஒரு நாள் அழுப்பு என்று சிறப்பு பரிசு ஆத்துறை சிறப்பு பரிசையில் பெறுவதிரை காலையும் சிறந்த காலை மற்று மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் மருதிப்பட்டி ஊராட்சி மன்ற துணை தலைவர் அன்பு அண்ணன் கவியரசன் சார்பாக ஒன்றல்ல என்ற ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு ஆத்துறை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஹம்பால் மறட்டுகின்ற காலையா அவை ஓம்பக்கு விழுக்கத் துடிக்கின்ற வீரர்களா என்ன பொருப்பிருந்த பார்பா வேற என்ற பொருத்த இருந்தால் சீட்டு வடியுங்கள் கை வட்டிங்கள் வெல்வது யார் வெல்ல போவது யார் என்ற பொருத்து இருந்தால் பார்பா சிறப்பு இந்த மாடு எங்கள் சிறப்பு பெருசாக எங்களை அலைப்பதனை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள மருங்கிப்பட்டியை சேர்ந்த தர்மராஜன் அவர்களுக்கு பின்னாடி வீட்டை போராளம் சூட்டப்படுகின்றார் இந்த மாட்டில் சிறப்பு பரிசாக மருதிப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளைச் செயலாளர் ஆறுமுகம் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ரெண்டு சிறப்பு பரிசு ஆரோ பழனி சரகு காலையில் சிறந்த காலை மேலும் இந்த மாட்டில் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் பாகை வாய்க்கோட்டை நாடு பாகநீர் வெளி மிரட்டும் உடைய ஆட்ட நாயகன் வைரவா குருப் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூற்றி ஒன்று சிறப்பு பரிசு ஆற்றடை சிறப்பு பரிசுலை மர்வதுரை காளக்கு சிறந்த கால வீரர்களை சிறப்பான வீரர்கள் அறப்பால காளைக்கு வெறுமை சேர்த்திடவா றப்பு மிக்க வீரர்களுக்குப் பொறுமை சேர்த்திடமா எங்கள் குழவையிட்டால் காலகின் சதுராக ஆண்கள் விசியில் அடித்தால் மாடு குடி வீரர்கள் மாட்டை குடிப்பாக வல்வது பெண்களின் குழவை சக்கமா அல்வது பா

கட்டில் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள் பாவகை வாய்க்கோட்டை வெளி ஆட்ட நாயகன் நம்பிக்கை நட்சத்திர வைரவா குரூப் சார்பாக ஒன்றல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயல் ஆரம்ப சார்பாக இனித்தி ஒன்று பாசத்துக்குரிய அன்பன் கவியரசு சார்பாக இனித்தி ஒன்று சிறப்பு பரிசு அழைப்பதனை ஏற்று வருகை புரிந்துள்ள மண்ணின் மைந்தன் மருதிப்பட்டி மல்லிகை கடை உரிமையாளர் தாஸ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக முன்னாடி ஓற்றி புகழாரம் சுட்டப்படுகின்றார்கள் ஒருங்கி வீட்டன்கள் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள

விதிகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு வெளியப்படுத்திக் கொள்கின்றார் சிட்டி அடியுங்க கை தட்டுங்க வீரர்களை காலை ஓச்சாக படுத்துங்க சப்ஜூட்டு ஆரவாரம் செய்யாத நெருங்கி விற்பனை கடந்து விற்பனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள் துடிப்பான காலையா துட்டி நின்ற வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா ஆடுகின்ற காலையா அவை முத்த மீத துடிக்கின்ற வீரர்களா சத்தமா இல்லை முத்தாமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் தார் சமயத்திலே ஆடிகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட பாதை வாழ்காப்பை நாடி

மாவட்டம் ஐந்து நிலை நாடு சிங்கம் கோயில் படிச்சு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம் இருவருக்கு ஒருவர் யாரும் சலைத்த சரியாக பத்தொன்பது நிமிடம் பதினான்கு வினாதி உண்மையிலேயே சிறப்பான அர்த்தம்